ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மீண்டும் மீண்டும் சூடாக்கினால் விஷமாக மாறக்கூடிய உணவுகள் என்னென்ன, அதை பற்றி இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்குள்ள மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் எல்லாருமே என்ன பண்ணுறோம்னா, உணவுகளை சூடாக்கி சூடாக்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா? ஏன்னா வேலைக்கு போகணும், அதனால சமைச்சு அதை ஃப்ரிட்ஜில் வச்சிடுறோம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 3 நாளாக எடுத்து எடுத்து சூடாக்கி மீண்டும் ஃப்ரிட்ஜில் வச்சு மாறி மாறி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அப்படி பண்ணுறதால அது விஷமாக மாறும். ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒரு தடவை வந்து சூடுபடுத்தினாலே அது விஷமாக மாறும் தன்மை இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து திரும்ப திரும்ப சூடுபடுத்தும் போது கேட்கவே வேண்டாம். இப்போ நம்ம வந்து அது எந்தெந்த ஃபுட்டு வந்து திரும்ப திரும்ப சூடுபடுத்தினால் விஷமாக மாறுகிறது என்று தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு காய்கறிகள். காய்கறிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 வகையான காய்கறிகள்ங்க. அது என்னென்ன பார்த்தீங்கன்னா, கேரட், முள்ளங்கி, அப்புறம் பீட்ரூட். இந்த மூணுமே திரும்ப திரும்ப சூடுபடுத்துவதால் என்ன ஆகும்னா அது விஷமாக மாறும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் நைட்ரஸ் ஆக்சைடுன்னு ஒன்று இருக்குதுங்க. இப்போ திரும்ப திரும்ப சூடுபடுத்தும் போது அந்த நைட்ரஸ் ஆக்சைடு இது வந்து விஷமாக மாறி உடம்பு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி நியூராலஜிக்கல் டெபிசிட், அதாவது நியூராலஜிக்கல் ப்ராப்ளத்தை உண்டாகும். நியூராலஜிக்கல் ப்ராப்ளம் இந்த ஸ்ட்ரோக் மாதிரியான டிசீசஸ் வருது இல்லைங்க, ஒரு மூளை சம்பந்தமான வியாதிகள், வேற ஸ்பைனல் கார்டு, மூளை மற்றும் தண்டுவடம் சம்பந்தமான வியாதிகள் எல்லாம் வந்து வருங்க. அது வந்து இப்படி வரும்போது கை கால் செயல் இழந்து போகும் வாய்ப்பும் அதிகம். அது ஒன்று. அப்புறம் வந்து ஞாபக மறதி என்ற டிமென்ஷியான்னு சொல்லுவோம், அது வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே நியூராலஜிக்கல் ப்ராப்ளம். இது ஒரு நைட்ரஸ் ஆக்சைடு விஷமாக மாறி நம்ம உடம்பு ஃபுல்லாக போகிறதால வரும். அப்போ நீங்கள் கேட்குறது புரியுதுங்க, டாக்டர் நைட்ரஸ் ஆக்சைடு போனால் ஆபத்தான? அப்படி இல்லைங்க, நைட்ரஸ் ஆக்சைடு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது வந்து மீண்டும் மீண்டும் சூடுபடுத்தோல அது விஷமாக மாறும். அது வந்து ஸ்லோ பாய்சனிங்காக மாறும். ஓகேவா? இப்போ நீங்கள் பாய்சனை பயப்பட வேண்டாம், உடனே அது எஃபெக்ட் உண்டு பண்ணுமான்னு அப்படி இல்லைங்க. இது ஸ்லோ பாய்சன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பாதிப்புகளை தான் உண்டு பண்ணும். ஓகேவா? இது காய்கறிகள். செகண்ட் இடத்துல வந்து சோறு. என்னங்க டாக்டர் சோறு சொல்கிறீங்க, அதை தான் டெய்லி சாப்பிட்ருவோமே கேட்குறது புரியுதுங்க. சோறு வந்து நல்லது தாங்க. சோறு நீங்கள் டெய்லி சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து மத்தியானம் வந்து சாப்பிட்றீங்கன்னு வைங்களேன், அதை வந்து ஒரு கஞ்சி மாதிரி ஃபார்மேஷன் வச்சு மறுநாள் கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, சூடுபடுத்தாதீங்க, அவ்வளோதான். நம்ம பழைய காலத்தில் என்ன ஃப்ரிட்ஜ் இருந்தால் சூடுபடுத்தினாங்களா? சோறு என்ன பண்ணுவாங்கன்னா கஞ்சி மாதிரி ஃபார்மேஷன் பண்ணி அதை வந்து மறுநாள் குடிப்பாங்க. அது நல்லது. ஏன்னா அதில் விட்டமின்ஸ் கூடும், எல்லா சத்துக்களும் கார்போஹைட்ரேட் எல்லாம் தேவை தான், அதெல்லாம் கூட நல்லா இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கோங்க. குளிர வச்சு குடித்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடாதீங்க தயவு செய்து. அப்படி வச்சாலும் சூடு பிடிச்சாதீங்க, அதை தான் நான் சொல்ல வரேன். இது சோறு. ஏன் சோறு வந்து இப்படி ஆகுன்னு சொல்கிறேன்னா, அதில் வந்து ஸ்டெப்லோகாக்கஸ் ஆரியஸ்னு ஒரு பாக்டீரியா இருக்குங்க. இது யார் ஆரியான நம்ம சினிமா நடிகர் ஆரியா இல்லைங்க, ஸ்டெப்லோகாக்கஸ் ஆரியஸ்ங்கிறது பாக்டீரியா. ஓகேவா? அந்த பாக்டீரியா சோறில் வந்து இருக்கும். ஓகேவா? அது வந்து இருக்கும்போது அதை ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அது ஃபார்மேஷன் ஆகிட்டு இருக்கும். அதை திரும்ப சூடுபடுத்தும் போது அது வந்து இறந்துரும். ஏன்னா சூட்டில் வந்து பாக்டீரியா தாங்காது, அது இறந்துரும். இந்த ஸ்டெப்லோகாக்கஸ் ஆரியஸ்ங்கிற பாக்டீரியா வந்து சாகும்போது என்ன பண்ணிட்டு போகுதுன்னா, இந்த ஸ்டேபிள் டாக்ஸினை உண்டாக்கிட்டு போயிருது. அது வந்து நமக்கு பெரிய ஒரு ஸ்லோ பாய்சனிங்காக மாறிடுது. இந்த வேலையை அது பார்த்துட்டு போயிருது இல்லையா? சும்மா செத்தாலும் பரவாயில்ல, நமக்கு கேடு வேலை வச்சுட்டு செத்துருது. ஏன்னா நம்ம தான் அதை சூடுபடுத்தி சாகடிக்கிறோம் இல்லையா, அதனால. ஓகேவா? இது. அப்புறம் மூணாவது இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா மாமிச உணவுகள், அதாவது அசைவ உணவுகள்னு சொல்லலாம்.
அசைவ உணவுகளில் என்னென்ன வரும்? மாமிசம்னா இறைச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் சிக்கன் எடுத்துக்கலாம், அப்புறம் முட்டை எடுத்துக்கலாம், அப்புறம் மீன். இந்த மூணுமே வந்து திரும்ப திரும்ப சூடாக்கினால் விஷமாக மாறும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து புரோட்டீன் இருக்கு இல்லையா, அந்த மூணு வகை ஃபுட்லேயும் வந்து புரோட்டீன் கூட இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அமினோ ஆசிட் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இப்போ நம்ம திரும்ப திரும்ப சூடுபடுத்தும் போது அமினோ ஆசிட் அதிகமாகி புரோட்டீன் கண்டென்ட்டை குறைச்சிடும். சரி, இது கூட பரவாயில்ல, புரோட்டீன் நம்ம கம்மியாக தான் கிடைக்குதுன்னு ஒத்துக்கலாம். ஆனால் அதுவே இந்த புரோட்டீனை பாய்சனாக வரும் மாற்றி விட்டுருதுங்க. இப்படிலாம் இது வேலை செய்து பார்த்தீங்களா? அப்போ இந்த மூணு வகையான ஃபுட்டு, மீன், முட்டை, சிக்கன், இந்த மூணையும் வந்து திரும்ப திரும்ப ஹீட் பண்ணும்போது என்ன பண்ணும்னா, அதில் உள்ள அமினோ ஆசிட் வந்து இதாகி பர்ஸ்ட் ஆகி அது வந்து புரோட்டீனை குறைச்சி விஷமாகவும் மாற்றி நம்ம பாடிக்கு கேடை உண்டாக்குது. ஸோ இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குது. ஸோ இதனாலேயும் நமக்கு வந்து ஆபத்து தாங்க. ஸோ நான் சொன்ன இந்த மூணு வகையான ஃபுட்டையும் திரும்ப திரும்ப ஹீட் படுத்துறதால நமக்கு ஸ்லோ பாய்சனிங் உண்டாயிருது. இப்போ இந்த ஸ்லோ பாய்சனை ஏற்கனவே சொன்ன மாதிரி நியூரலாஜிக்கல் ப்ராப்ளத்தை தாங்க கூடுதலாக உண்டாக்கும். இப்போ இந்த ஸ்லோ பாய்சனிங்னா என்னன்னு வந்து பார்த்தோம்னா, அது வந்து ஒரு நியூரலாஜிக்கல் இது இருக்கு டிசீஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்தி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் என்னன்னா கை கால் செயல் இழந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இது வந்து நீங்கள் இதில் ஒரு ஆறுதலான விஷயம், இது உடனடி எஃபெக்டை உண்டு பண்ணாது. இப்போ நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்ருந்தீங்கன்னா இன்னோட ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணாதீங்க. அப்போ நம்ம இது வரைக்கும் ஃபாலோ பண்ணதால வரமாட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து வரல இல்லை, அப்போ இது இனி வராது, இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? ஆனால் இனி வராமல் இருக்கணும்னு நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இன்னொரு விஷயம் இருக்குது. இதுக்கு என்ன டாக்டர் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறது புரியுதுங்க. நான் எப்போவுமே உங்களுக்கு சிம்பிள் சொல்யூஷன் சொல்லுவேன், இன்றைக்கி சொல்கிறேன். என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு சமைக்கிறது ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட பாருங்கள். எதுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கணும்? ஒரு வேளை என்னைக்காவது அவசரம்னா ஒரு நாள் ஃப்ரிட்ஜில் வந்து வைங்க. ஆனால் வேறு டைப் ஆஃப் ஃபுட்டுன்னா இப்போ வந்து எல்லா டைப் ஆஃப் ஃபுட்டுகளும் நமக்கு அப்படி இல்லைங்க. இந்த டைப் ஆஃப் ஃபுட்டில் மட்டும்தான் நான் சொன்ன ஐட்டங்கள் மட்டும்தான் மீண்டும் மீண்டும் சூடுபடுத்துவால் விஷமாக மாறும். சில வந்து காமன் ஃபுட்டுகள் இருக்குது, அதை வச்சு சாப்பிட்டுக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் அதை லைட்டாக வச்சுட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இதுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் என்னென்னா, டெய்லி வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டா பாருங்கள், அது உடம்புக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா, ஃப்ரிட்ஜில் வச்சு சூடுபடுத்தி சாப்பிடக்கூடிய பொருளை விட டெய்லி சமைச்சு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடக்கூடியது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? அது டேஸ்ட் மட்டுமா ஆரோக்கியமும் கூட. ஓகேவா? அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணால் தான் நம்ம வந்து ஆரோக்கியமாக வாழ முடியும். ஓகேவா? இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். அப்படி வாழ என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா முக்கியமான வீடியோ, உயிர் சம்மந்தப்பட்ட வீடியோ. ஏன்னா ஸ்லோ பாய்சனிங் அந்த விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கிறேன். அவங்களும் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆரோக்கியமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது ஸ்லோ பாய்சன் பற்றி சொன்னப்பட்ட ஒரு முக்கியமான வீடியோ இல்லையா? ஏன்னா வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபாலோ பண்ணுற விஷயம், அதனால் அவங்க சஃபர் ஆகிட்டு இருக்காங்க அவங்களுக்கு தெரியாமலே. அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைபும் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பட்டனை லைக் பண்ணுங்கள். உங்கள் எண்ணங்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா கமெண்ட் தான் யாரும் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் கேட்கக்கூடிய பல கேள்விகளுக்கு நான் ஆன்சர் பண்ண ரெடியாக இருக்கிறேன். ஓகேவா? கொஞ்சம் பேர் கேட்குறாங்க, நான் ரெடியாக வந்து ஆன்சர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. சந்தேகம் கேட்டால் தான், ஏன் என்று கேள்வி கேட்டால் தான் என்ன பண்ணணும், மூளை அறிவு வளரும். ஓகேவா? அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். பாய்.